வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Deepak Fertilisers and Petrochemicals. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவங்களுடையது ஆர்கானிக் CHEMICALS எடுக்கிறாங்க, அதுலேருந்து ஃபெர்டிலைசர்ஸ் கொண்டு போகிறாங்க. இப்போ இவங்களுடைய டைவர்சிஃபைடு செக்டார்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, agricultural, pharmaceutical, mining, infrastructure, health and hygiene, இதெல்லாம் இவங்களுடைய டைவர்சிஃபைடு பிஸ்னஸ் செக்மெண்ட்டுக்குள்ள இவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இவங்களுக்கான வீடியோ எப்போ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம்னு பார்ப்போம். செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ஒன்றில் வந்து ஒரு வீடியோ பப்ளிஷ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் eighth February two thousand twenty ஃபைவ்ல ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். ரெண்டுத்துலேயுமே நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பற்றி பேசியிருப்போம். இப்போ கடைசியாக ரீசெண்டானா பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் நம்ம பேசினதோடைய இதுதான் நம்ம பேசியிருக்கிறோம். அப்போ இந்த ஸ்டோரிலாம் சொல்லியிருப்போம். சொல்லிட்டு இவன் வந்து இப்போ அப்போ எஸ்டிபின்னு சொல்லிட்டு இருந்தது, இப்போ பிபி பாட்டம் நான் சொல்கிறேன். இப்போ இந்த பிபி பாட்டம் வரைக்கும் டச் பண்ணிட்டு அப்படியே அவன் எஸ் ஒன்னோ இல்லாட்டி எஸ் டூக்கோ அவன் சப்போர்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து பிபிஓ பிபியை உடச்சி பிபியை உடைச்சான்னா அவன் mid point to mid point அவன் ட்ரேட் எடுக்கிறான்னாக்க பிபியோட மிட் பாயிண்ட், அதாவது பிபியோட டாப் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பிபியோட டாப் அப்போ வந்து மிட் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். இப்போ பிபியோட டாப் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்போ போட்டிருந்தோம். அவன் கரெக்டாக வந்து பார்த்தோம்னா இறங்கி இருக்கிறான். நம்ம இந்த ரீஜனுக்குள்ள வரும்போதே சொல்லியிருப்போம், பிப்ரவரி மாதம் நம்ம வந்து ஒன்றாம் தேதியே போட்டோம். அவன் இந்த ரீஜன்ல இருக்கும்போதே அவன் கீழே மிட் பாயிண்ட் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படி இல்லைன்னா எஸ் டூ வரைக்குமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி போட்டு நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி இருக்கு. நான் இவனுக்கு பிஸ்னஸ் ப்ரெசன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது. நம்ம அப்போ அனலைஸ் பண்ணும்போது அதான் அவங்கள போட்டிருந்தோம். இப்போ நமக்கு கரண்ட்டாக வந்து என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇயோட வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், ஓவர் வேல்யூஷன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணுது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கு.
இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்ப்போம். High level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் தியரட்டிக்கல் லிமிட்டுங்கிறது பாயிண்ட் ஃபைவ் தான் சொல்லுவோம். இது பாயிண்ட் ஃபைவ் காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட இருக்கு, சிக்ஸ் அப்படிங்கிறதுனால தியரட்டிக்கல் லிமிட் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஆக்சுவலாக அதை டாலரன்ஸும் சொல்லுவோம். பட் இது பாயிண்ட் ஒன்னுங்கிறதுனால தியரி தியரட்டிக்கல் லிமிட் அப்படிங்கிறத நான் அசியூம் பண்ணிக்கிறேன். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஒன்றுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். இவங்களுடைய ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க. இவங்க வந்து நைன் தௌசண்ட்லேருந்து நைன் தௌசண்ட் டென் தௌசண்டே வச்சுக்கலாம். டென் தௌசண்ட்லேருந்து லெவன் தௌசண்ட் எதிர்பார்க்குறாங்க. டென் பர்சன்ட் வந்து இவங்க வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்ல அவங்க பண்றாங்க. அதே சமயத்தில் இவங்களுடைய ஸ்ட்ரென்த் ப்ரீவியஸ் ஹிஸ்டரியை பார்த்தோம்னா இந்த மூணு வருஷத்துல மூணு டைமுமே இவங்க வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸை மீட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த வேலிடிட்டி அந்த ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் மதிப்பை வந்து கூட தான் கொடுப்போம். அதே சமயத்தில் இங்கே இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்னு பார்க்கும்போது நைன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கே பார்க்குறாங்க. இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மைட் பி டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதில் பேலன்ஸ் ஷீட்ல டோட்டல் அசெட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினொன்று புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் பதினஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நூற்றி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம்னா பதினேழு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி கொஞ்சம் ஹையாவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கரண்டா இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எழுபத்தி நாலு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு. ஆனா இவன்ட்ட இருக்கக்கூடியதுல அக்ரிகல்ச்சரல் மைனிங்னு எல்லாம் இருந்தாலும் மேஜரா வந்து அக்ரிகல்ச்சருக்கும் போது இப்ப இவனுக்கு பா பெட்ரோ கெமிக்கல்ஸும் இருக்கு. பெட்ரோ கெமிக்கல்ஸும் இவங்களுடைய செக்மெண்ட்டுக்குள்ள இருக்காங்க. அதனால பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஹை வாலட்டாலிட்டி. அப்ப என்ன ஆகுது, தொண்ணூத்தி அஞ்சு இபிஎஸ் போய்கிட்டு இருந்தவன் தட்டாலடியா முப்பத்தஞ்சு இறங்கி இருக்கிறான். எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அப்ப அவன் தொண்ணூத்தி அஞ்சு கிட்டக்கெல்லாம் வரும்போது அவன் ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணி கொண்டு போகணும். இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுல இருந்து எழுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவன் வந்து ரெண்டு மடங்கு எழுபதை தாண்டிட்டான். எழுபதுன்னா முப்பத்தி அஞ்சு ஒரு மடங்கு, இன்னொரு கொஞ்சம் கூட. ஸோ இப்போ ஒரு மடங்கு அவன் கூடவே எடுத்திருக்கிறான். அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஹைட் அப்சைட் மூவ்மெண்ட்டை கொடுத்துருக்கு. இதே மாதிரி வந்து நம்ம இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல பார்ப்போம். சஸ்டைன் ஆனா அப்படின்னு சொன்னா இன்னும் நல்லா கூட மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இவனோட கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா, நூறு நூத்தி பத்து கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஒரு ரெண்டு ரூபா கிட்டக்க இவனோட இபிஎஸ் கூடி இருபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு பார்த்தோம்னா எழுபத்தி நாலு ரூபா இப்போ கரெக்டா இருக்கு. அது வந்து பார்த்தோம்னா கண்டினியூஸா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே போயிட்டு இருக்கு. இந்த நாலு குவார்டரா ஒவ்வொரு குவார்டர்லையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு குறையாம அவன் வந்து பத்து பர்சன்ட் குறையாம அவன் வந்து ஒரு இன்க்ரீஸ் வந்து கொடுத்துட்டே வந்துருந்துருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரியே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இவன்கிட்ட ஏதாவது பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதத்துக்கு ஹை வைக்கிறான். அதுக்கப்புறம் ஜூன் மாதத்துக்கு மார்ஜினலாக தான் இறங்கி இருக்கிறான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பார்த்தோம்னா மார்ச் மாதம் ஹைக்கும் ஜூன் மாதத்துக்கும் பெரிய கேப் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ரூபா வந்து இறங்கி இருக்கிறான். அதுக்கப்புறம் செப்டம்பரும் இறங்கி இருக்கிறான். அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த two thousand twenty three pattern இப்போ ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொன்னால் அது பெரிய கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் பேட்டர்ன் ரிப்பீட் ஆகுதுன்னா பெரிய கரெக்ஷன் வராது. சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகுது, ப்ரைஸ் மூவ்மெண்ட் அப்சைடே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் என்ன பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் டுவெண்ட்டி டூவும் டுவெண்ட்டி ஃபோரும் சேமாக இருக்கு. அப்போ டுவெண்ட்டி த்ரீயும் டுவெண்ட்டி ஃபைவும் சேமாக இருக்க போகுதா இல்லாட்டி பிரீச் ஆக போகுதா, இதுதான் நம்ம பார்க்கணும். நம்ம எல்லா பக்கத்துக்கும் உஷாரா இருந்துக்குவோம், நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல மூணு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது சிக்னிஃபிகண்டா நோட்டிஃபை பண்ணக்கூடியதுதான். அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இவனுடைய ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்க நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நானூத்தி தொண்ணூத்தி நாலு, ஃபேர் பிரைஸ் தொள்ளாயிரத்தி ஆறு, கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்று. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ரேஷியோவை ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்றது ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் ஒன்று புள்ளி அஞ்சை கடந்திருக்கிறான். இப்போ ஒன்று புள்ளி அஞ்சை கடந்திருக்கிறான்னா சப்சிக்வெண்ட்டாக ரெண்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் போக போறானா, இல்லாட்டி ஒன்று புள்ளி அஞ்சுல கரெக்ஷன் எடுக்க போறானா, அது சப் ஒன்று புள்ளி அஞ்சு வரைக்கும் கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். அப்படி இருந்தால் என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம வந்து கொண்டு போவோம். இப்போ இந்த ரேஷியோவில் இவன் ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவலுக்கு அவன் கரெக்ஷன் எடுக்கிறான்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவா இல்லை அதுக்கு கீழே ஒன்று எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நைன் ஹண்ட்ரட் ருபீஸாக இருக்கலாம். Suppose two two point five வரைக்கும் மூவ் ஆகுறான்னா இவனுக்கு ஸ்கோப் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக நம்ம புக் வேல்யூக்கு அஞ்சுன்னு பார்ப்போம். ஏன்னா எல்லாமே நெருக்கு வட்டத்தில் இருக்கிறதுனால நம்ம பார்க்கலாம். புக் வேல்யூக்கு அஞ்சுன்னு பார்த்தோம்னா இப்போ இது ஃபைவ் ஹண்ட்ரட்னு ஈஸி கால்குலேஷனுக்காக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு கடந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ பிஇ வந்து இருபத்தி ஒன்று இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ்னு பார்த்தோம்னாக்க பிஇ இருபதுன்னு இருக்கு. நம்ம இருபதுன்னு ஒரு ரவுண்ட் அப் பண்ணிக்குவோம். இப்போ இருபதுக்கு நமக்கு எழுபத்தி நாலு இருக்கு, அது எழுபத்தி அஞ்சுன்னு போட்டுக்கலாம். அப்படின்னா சப்சிக்வெண்ட்டாக இன்னும் ஒரு அஞ்சு அப்படின்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது, ஒரு இருபத்தி அஞ்சுன்னா முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு சொன்னாக்க இப்போ ஆயிரத்தி அறநூறு இருக்கு, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு ரேஞ்சு. அதை உடச்சு போனோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இதெல்லாம் சும்மா நம்ம வந்து வேற எந்த கால்குலேஷனுக்குள்ளும் போகல. புக் வேல்யூ பார்த்துருக்குறோம், ஃபேர் ப்ரைஸோடது பார்த்துருக்குறோம், பிஇ என்ன இருக்கு அப்படிங்கிறத வச்சுட்டு இந்த ப்ரைஸஸ்லாம் அசியூம் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம அடுத்தடுத்த அனாலிசிஸ்குள்ள போவோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் எழுபத்தி நாலுன்னு இருக்கு. இப்போ அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினெட்டு புள்ளி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு. அப்போ ஆல்ரெடி அவன் எடுத்திருக்கக்கூடிய பிரேக்ல இருந்து ஒரு இருபது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்த இருபது பர்சன்ட்டுங்கிறது ப்ரைஸ்ல இருந்து ப்ரைஸ் இல்லை, அந்த க்ரோத்தோட ஆஸ்பெக்ட்ல இருந்து அந்த க்ரோத்தோட டிஸ்டன்ஸ்ல இருந்து இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் நம்ம சொல்றோம். ஸோ இப்போ இருபது பர்சன்ட் அவன் க்ரோத் ஆனா அப்படின்னு சொன்னா இந்த சைடு வந்து ஒரு பத்து பர்சன்ட் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஏன்னா காரணம்னா கியூ ஃபோரை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியா இருக்கு. இது நல்ல லீடு இருக்கிறதுனால நம்ம வந்து ப்ரீவியஸ் ஹைட் வரைக்கும் வந்துட்டு அங்கே போய் சுத்திட்டு இருப்பான்னு நம்ம சொல்லலாம். ஆனா இப்போ இவன் அதை உடச்சே மேலே போயிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து ரியாலிட்டியில பார்க்க முடிஞ்சிருக்கு. இப்போ இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய இந்த இபிஎஸ், டிடிஎம், அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய இபிஎஸோட டிடிஎம் எல்லாத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒம்போதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுங்கிற ரேஞ்ச் இருக்கு. மிட் பாயிண்ட் ஆயிரத்தி ஐநூத்தி பதினொன்று. ஸோ இப்போ நமக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒம்போதுன்னு வந்துச்சு, அது இங்கே இந்த சைடு வந்துடுது. ஸோ இப்போ இவன் எங்கே ஹைட் எடுக்கிறான்னு பார்ப்போம். இப்போ இவனுடைய நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம சார்ட்ல வந்து நம்ம எஸ் டூலேருந்து ஆர் ஒன் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ பிபிலேருந்தே பிபியோட இதுலேருந்தே ஆனுவல் ரிசல்ட்டு தான் எஸ் ஒன் வரைக்கும் தான் நம்ம இந்த குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம எடுக்கலாம். அதாவது எஸ் ஒன் இல்லாட்டி பிபியோட பாட்டம். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறேன். முதல்ல ப்ரைஸை ஓவர் வியூ பார்த்துருவோம். எஸ் டூ ஆயிரத்தி முப்பது ஆயிரத்தி முப்பத்தி மூ ஒன்னுலேருந்து ஆயிரத்தி அறுபத்தி நாலு. எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டு. எஸ் ஒன் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எட்டு. பிபியோட பாட்டம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு. பிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது. பிபியோட டாப் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு. இப்போ இவனுடைய ஆக்சுவல் பிஹேவியர் என்னன்னாக்கா mid point to mid point இவன் ட்ரேட் எடுக்க ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறான் அப்படிங்கிறது இவனுடைய பிஹேவியராக இருக்கு. நம்ம ஆரம்பத்தில் நம்ம ஏற்கனவே பேசினது பிரகாரம் இவன் வந்தான்னா எய்தர் நம்ம இந்த மிட் பாயிண்ட் கிட்ட சுத்திக்கிட்டு இருப்பான், இதை உடச்சு போனான்னா இங்கனக்குள்ள சுத்திக்கிட்டு இருப்பான்னு நம்ம பார்ப்போம். ஆனா இவன் mid point to mid point trend ரிவர்சல்ங்கிறதுனால பிபியோட bottom வரைக்கும் போயிருக்கான். பிபியோட பாட்டம்ங்கிறது பிபிக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்.
இந்த நிலையிலிருந்து நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, அடுத்தது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் இருக்கிறதுனால ஒன்று இந்த இடத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு அடுத்தது நல்லா சூப்பர் டூப்பராக நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்த மாதிரி இவன் வந்து இதை ஒட்டி கியூ ஃபோரை ஒட்டி அவன் வந்து ரிசல்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னா பிபியோட டாப் வரைக்கும், பிபியை கூட பிரேக் பண்ணி பிபியோட டாப் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிபியையும் நம்ம ரெசிஸ்டன்ஸாக கன்சிடர் பண்ணி அது முக்கியமான பாயிண்ட்டு. அது mid point to mid point அப்படிங்கிறதுனால பிபியோட டாப் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதையும் தாண்டி போறான்னா ஆர் ஒன் ஆர் ஒன்னோடைய மிட் பாயிண்ட், ஆர் ஒன்னோடைய மிட் பாயிண்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒட்டி வரும், அதான் புக் வேல்யூ. சரி, இப்போ இந்த இடத்துல இருந்து இவன் சப்போஸ் ரிசல்ட் சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷனுங்கிறது ஃபர்ஸ்ட் நார்மலா இவன் வந்து எடுத்தான் அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் எடுத்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ரிசல்ட் சொதப்பாட்டியும் கூட இப்போ கரெக்ஷன் ஒன்று வந்து இந்த மிட் பாயிண்டோட எடுக்கலாம், இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் இந்த எஸ் ஒன் வரைக்கும் எடுக்கலாம். அதை நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்துட்டோம். செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இவன் வந்து பிபியோட டாப் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் ரிசல்ட்டை சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட்ல இருந்து கீழே உடைச்சான்னா எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்டான எண்ணூத்தி பதினஞ்சுல இருந்து தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய, சாரி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரேஞ்சு, அதான் இந்த இடத்துல இந்த இந்த ரேஞ்சு வரைக்கும் அவன் வந்து சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதை கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்போ ரிசல்ட் சொதப்பினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா இங்கே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.